வணக்கம் மகளே. தேனி அருகே இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக மலர் வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது. மலருடைய கணவர் மதுரையில் ஆர்டிஓ அலுவலகத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. கை நிறைய சம்பளமும் பை நிறைய கிம்பளமும் வாங்குவான். வாரத்துக்கு வார இறுதி நாளில் தான் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சந்திச்சிருப்பாங்க. இப்படி திருமணமான புதுதில் வாரத்தில் ஒரு நாள் சந்திக்கிறதுலாம் ஒரு வாழ்க்கையா? பேசாம நீ மதுரைக்கு இடமாற்ற உத்தரவு வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அவருடைய கணவர் வந்து சொல்லியிருக்காரு. காவல்துறையில் இடமாற்ற உத்தரவு வாங்குவது அவ்வளவு சுலபம் இல்லை. அதுக்கு நிறைய பணம் செலவாகும். தான் கணவன்கிட்ட நிறைய லட்சக்கணக்கில் நிறைய செலவாகுமே அப்படின்னு சொன்னாலும் கூட அதுக்கு அதெல்லாம் பரவாயில்ல, எவ்வளவு செலவானாலும் நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கணவனும் சொல்லியிருக்காங்க. அதனால் மலரும் வந்து முயற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. திருமணமாகி ஓராண்டுகள் தனித்தனியாக வாழ்ந்து வார இறுதி நாட்களில் சந்திப்பு என்ற நிலைக்கு பழகி கொண்ட பின்பு எல்லா நாளுமே கணவனுடன் இருக்கலாம் அப்படின்னு கணவன் சொன்னது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க டிரான்ஸ்ஃபருக்காக முயற்சி செய்யும் போது தான் தன்னுடைய இடமாற்ற உத்தரவுக்காக கேட்கப்பட்ட விலையை கணவன்கிட்ட சொல்லதா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பமே ஏற்பட்டுச்சு. ஏன்னா கேட்கப்பட்ட தொகையோ பெரும் தொகை. அவங்களுடைய குழப்பத்துக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, மலருடைய புருஷன் மணிக்கு இயற்கையிலேயே ரொம்ப கோபக்காரன். இதை கேட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் மலருடைய அலைபேசி அழைத்தது. அலைபேசியில் யாரும் பார்க்கும்போது உயர் அதிகாரி தான் அழைச்சிருக்காரு. ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. மலர், நான் வந்து சேகர் பேசுகிறேன். குட் மார்னிங் சார், சொல்லுங்கள். சாஸ்திரி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மசாஜுங்கிற பேரில் விபச்சாரம் நடக்கிறதா எனக்கு தகவல் வந்திருக்கு. ஓகே சார், பகல்லையே நடக்கிறாங்களாம். நீ சரியாக ஒரு 11 மணிக்கெல்லாம் அங்கே போயிடுங்க. அப்போ தான் கையும் களமாக ஆட்களை நீங்கள் பிடிச்சிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உயர் அதிகாரி உத்தரவு போடுறாரு. அப்போது மலர் வந்து மணியை பார்க்குறாங்க. அப்போ சரியாக மணி 10:30 தான் இருந்துச்சு. உடனே ஹெட் கான்ஸ்டபிளான பாண்டி வந்த உடனே போகலாம் அப்படின்னு சொல்லி மலர் வந்து முடிவு செய்கிறாங்க. இந்த பாண்டி தான் அவளுக்கு ஆதரவாக இருக்கிறான். மதுரைக்கு பணிமாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய விருப்பத்தை பல நாட்களாக வந்து கிடப்பிலே போட்டிருந்தாங்க. அதை பாண்டி தான் அந்த ஃபைல் எங்கே இருக்குன்னு சொல்லி மோப்பம் பிடிச்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே நகர்த்தணுமோ அங்கே மேலே நகர்த்திட்டு போயிட்டான். அந்த உத்தரவில் கையெழுத்து போடக்கூடிய வல்லமையுடைய அதிகாரியுடைய மேஜைக்கே அந்த விண்ணப்பம் போன உடனே தான் அவளை அழைத்து கொண்டு அந்த அதிகாரியை இப்போது மலர் வந்து பார்க்க போயிட்டு இருக்கா. அவனை வெளியே இருக்க சொல்லிட்டு அந்த அதிகாரி மலரை மட்டும் தனியாக உள்ள கூப்பிட்றாரு. தனியாக வந்து பேரம் பேசுகிறாரு அப்படின்னு நினச்சி தான் வெளியே வந்து பாண்டி வந்து காத்துக்கிட்டு இருந்தான். அப்போது மலர்கிட்ட வந்து அந்த உயர் அதிகாரி பேச ஆரம்பிக்கிறார் அந்த ரூமுக்குள்ள. நீங்கள் மதுரைக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கீங்க. பொதுவாக இதுக்கு இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா ஆகும். ஆனால் உங்ககிட்ட நான் அதை கேட்க போகிறதில்ல. அதை அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர் அழுத்தி சொல்கிறாரு. அவர் எதை கேட்க போகிறார் என்பது அவளுக்கு கோடிட்டு காட்டியது. அசிங்கமாக சிரித்தபடியே அதைவிட அசிங்கமாக பேசினார் அந்த உயர் அதிகாரி. நான் இந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக். இல்லை இல்லை, அந்த விஷயத்தில் நான் ரொம்ப ஸ்ட்ராங். சந்தேகம்னா பி ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரான செண்பகவல்லி கிட்ட நீ கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த வாரம் நான் கொடைக்கானல் போகிறேன், நீங்கள் என் கூட வரணும். நாலே நாள் தான், உங்களுக்கு டியூட்டி மார்க் பண்ண சொல்லிடுறேன். திரும்ப வந்த உடனே உங்களுடைய டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் ரெடியாக இருக்கும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரை வந்து தான் கூட படுக்கைக்கு அந்த உயர் அதிகாரி அழைக்கிறாரு. என்ன சொல்கிறீங்கன்னு அந்த உயர் அதிகாரி கேட்டதுமே மலருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அவளுடைய அதிர்ச்சியை புரிந்து கொண்ட அந்த உயர் அதிகாரி, இப்போ ஒன்றும் நீங்கள் சொல்ல வேண்டாம், 2 நாள் யோசிங்க, டிரான்ஸ்ஃபர் வேணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, இப்போ நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. பேய் அறைந்தது போல மலர் வந்து வெளியே வராங்க. இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என மனதுக்குள் கங்கணம் கட்டியும் கொண்டாங்க. அவங்க சொல்லாமலேயே அவங்க கூட வந்த பாண்டி இதெல்லாத்தையும் கண்டுபிடிச்சாரான். மெதுவாக போட்டு வாங்குறான். என்ன மேடம் மூஞ்சே சரியில்லையே, பணத்தை தவிர வேறு ஏதாவது கேட்டாரா மேடம் அப்படின்னு சொல்கிறான். இந்த உயிர் இல்லாமல் தலையாட்டி கொண்டே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி நடந்ததை எல்லாத்தையுமே பாண்டி கிட்ட மலர் சொல்கிறா. யதார்த்தமாக யோசித்து பார்த்து முடிவெடுங்க மேடம், இந்த ஆள் சொன்னால் கரெக்டாக செஞ்சிடுவார், அந்த விஷயத்தில் நேர்மையான ஆள் அப்படின்னு பாண்டி அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான். என்ன அளவு நேர்மையோ என்று அழுத்து கொண்டாள் மலர். என்ன மேடம் எதையோ யோசனையிலே இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப பாண்டி கேட்கும்போது தான் அவளுடைய நினைவலைகள் கலைந்தது. பாண்டி, 4 லேடிஸ் கான்ஸ்டபிளை கூட்டிக்கிட்டு நாம் உடனே கிளம்பணும், பிராத்தல் ரைடு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே மேடம்? அடையாறு சாஸ்திரி நகரில் அப்படின்னு சொல்லி விலாசத்தை மலர் வந்து சொல்கிறாங்க. அங்கே வேணாம் மேடம் அப்படின்னு சொல்லி வலிந்தான் பாண்டி. ஏயா அங்கே போய் விபச்சார ரைடு வேணாம் அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி மலர் கேட்டாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், நான் அவங்களுடைய கஸ்டமர் மேடம், எனக்கு ரெகுலராக ஒரு ஆள் வரும், சரோஜான்னு பேர், பார்க்க சூப்பராக நாட்டுக்கட்ட மாதிரி இருப்பா அப்படின்னு பாண்டி மலர்கிட்ட சொல்கிறான். இதை கேட்ட மலர், தூ உனக்கெல்லாம் எவையா போலீஸ் வேலை கொடுத்தது அப்படின்னு சொல்லி துப்புறாங்க. தன்னை தகாத உறவுக்கு அழைத்த உயரதிகாரியிடம் சொல்ல முடியாத அந்த வார்த்தைகளை தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பாண்டியிடம் சுலபமாக சொல்லிவிட்டாள் மலர். அப்போ மணி சரியாக 1 மணி இருக்கும். சாஸ்திரி நகரில் சற்று ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு வீட்டில் நடந்த அதிரடியான சோதனையின் விளைவாக 4 அழகிகள் மற்றும் அந்த தொழில் நடத்தி கொண்டிருந்த நடுத்தர வயது பெண்மணியையும் ஜீப்பில் அள்ளி போட்டுக்கொண்டு அழைத்து வந்தார் மலர். மற்றவர்கள் அடங்கி ஒடுங்கி இருக்க பாண்டியின் ஆளான சரோஜா தான் துள்ளி கொண்டு இருந்தாள். யோ என்னையா யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்ன அப்படின்னு சரோஜா கேட்டதுமே நெளிந்து கொண்டிருந்தான் பாண்டி. ஏய் மரியாதையா பேசு, அவர் ஹெட் கான்ஸ்டபிள் தெரியும்ல அப்படின்னு சொல்லி மலர் கத்துனாங்க. இன்ஸ்பெக்டரான மலர் கத்துனாங்க. அதுக்கு அந்த சரோஜா, அவர் என்னோட கஸ்டமரு, அது உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூறி அப்படின்னு மலர் பதிலுக்கு சொல்கிறாங்க. என்னக்கா கோச்சிக்கிறீங்க அப்படின்னு சரோஜா சொன்னதுமே முன் சீட்டில் அமர்ந்திருந்த மலர் திரும்பி சரோஜாவுடைய முகத்தில் ஓங்கி அடித்தாங்க.
அடியின் வேகத்தில் நிலைகுலைந்து விழ போனவளை மற்ற பெண்கள் எல்லாமே தாங்கி பிடிச்சாங்க. யாருக்கு யாரடி அக்கா, இன்னொரு தரம் அந்த வார்த்தையை சொன்ன கொன்னுடுவேன் அப்படின்னு மலர் வந்து மிரட்டுறாங்க. உடனே அந்த விபச்சார பெண்ணான சரோஜாவும் சரிக்கா அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை திரும்பி தன்னுடைய பலத்தை எல்லாம் திரட்டி சரோஜாவை அடித்தாள் மலர். இன்னொரு தரம் அந்த வார்த்தையை கேட்டேன் உன்னை கொலையே செஞ்சிருவேன்னு கோவத்துடைய உச்சிக்கே போய் கத்துறாங்க. ஸ்டேஷனும் வந்துருச்சு. மலர் முன்னாடி வந்து தலையை சொரிந்தபடி நின்றான் பாண்டி. என்னையா? மலருடைய குரலில் எரிச்சல் இருந்தது. மேடம், அந்த பொண்ணை மட்டும் விட்டுருங்க மேடம், எனக்காக ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி மலர்கிட்ட அந்த பாண்டி கெஞ்சினான். ஏன்யா உன் ஆளுங்கிறத விட சொல்றியா? அப்படின்னா ஒன்று பண்ணு, அவளை இங்கே வச்சையே மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கோ, அவளை நான் விட்டுறேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி பாண்டியை பார்த்து கோபமாக மலர் கேட்குறாங்க. லாக்கப்பில் இருந்த சரோஜாவோ பலமாக கைத்தட்டி சிரிக்கிறா. சூப்பர்யா எக்கோ சூப்பர் அப்படின்னு சொன்னதுமே கோபம் தலைக்கேறுது. தன் கையில் இருந்த தடியை சரோஜாவை பார்த்து தூக்கி எறிந்தாள் மலர். தொய்ந்து போன முகத்துடன் விலகிச் சென்று விட்டான் பாண்டி. பாண்டி, எல்லோருக்கும் பிரியாணி பொட்டலமும் டீயும் வாங்கி கொடுத்துரு. நாளைக்கு காலையில தான் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போக போகிறோம், சாயங்காலம் எஃப்ஐஆர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மலர். சுரத்தில்லாமல் சரி என்றான் பாண்டி. அவன் கையில் தனியாக ஒரு 100 ரூபாயை கொடுத்தாள் மலர். உன் ஆளுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பாண்டியோடைய முகம் மலர்ந்தது. ஸ்டேஷனை பார்த்துக்கையா, நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்னு போகிறாங்க. உன் ஆளோட பேசு, ஆனால் அத்துமீறாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியை வார்னிங் பண்ணிட்டும் போகிறாங்க. எஸ் மேடம் அப்படின்னு பாண்டியும் சொல்கிறாரு. சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது மாலத்தியுடைய கணவன் அவனை கூப்பிட்றான். ஃபோனில் வந்து பேசுகிறான். போன விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மலர் நடந்த விஷயத்த சொல்ல இழுக்கிறாங்க. ஏன் இழுக்கிற, விஷயத்த சொல்லு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கணவன் கேட்குறாங்க. பணம் நிறைய கேட்டாங்களா, எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவருடைய கணவன் சொல்கிறாரு. அதுக்கு மலர் வந்து தான் கணவன்கிட்ட சொல்கிறாங்க, பணம் கேட்கலங்க, அப்புறம் என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தட்டு தடுமாறி விஷயத்தை வந்து தான் கணவன்கிட்ட சொல்கிறா மாலதி. அவர் என்ன பணம்லாம் கேட்கல, அவர் ஒரு 4 நாளைக்கு அவர் கொடைக்கானலில் ரூம் போடுவாராம், அப்போ அவர் கூட நான் போகணும், என்னோட அவர் தனிமையில் இருக்கணும் விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லி தான் கணவன்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தன்னுடைய கணவனுக்கு கோபம் வந்து காய்ச்சி பூச்சின்னு கத்த போகிறாரு அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த விஷயத்த மலர் வந்து தன்னுடைய கணவன்கிட்ட சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த போலீஸ் வேலையே வேண்டாம், நான் சம்பாதிக்கிறதே போதும் அப்படின்னு சொன்னால் கூட இந்த வேலையை விட்டுறலாம் அப்படிங்கிற முடிவில் தான் மலர் இந்த விஷயத்த ஒழிக்காமல் தன்னுடைய கணவன்கிட்ட சொல்கிறாங்க. கணவன் இந்த வேலையை வேணாம் விட்டுட்டு உடனே மதுரைக்கு வான்னு சொன்னதுமே உடனே ராஜினாமா பண்ணிட்டு மதுரை ரயிலுக்கு இன்னைக்கு சாயந்தரமே ஏறி போயிடணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சு தான் ஒரு முடிவோட இந்த விஷயத்த தான் கணவன்கிட்ட சொல்கிறாங்க.
இதை கேட்ட கணவனோ, அப்பாட என் வயிற்றுல நீ பாலை வார்த்தை செல்லம், 20-30 லட்சம் கேட்டுருவாங்கன்னு நான் பயந்து போயிட்டேன். நான் வீடு வாங்குறதுக்காக வச்சிருந்த பணத்தை கொடுக்கணுமேனு நினச்சேன். பைசா செலவில்லாமல் காரியம் முடிவுன்னு இருக்குது. நீ வண்டியூர் மாரியம்மனை நல்லா கும்பிட்டுட்டு அந்த ஆஃபீஸர் கூட போயிட்டு ஒரு 4 நாள் தங்கிட்டு வாமா அப்படின்னு அவருடைய கணவர் சொல்கிறாரு. இதை கேட்டதுமே சாப்பிட்டு கொண்டிருந்த இலையிலேயே மலர் வாந்தி எடுத்துட்டாங்க. அது எப்படி உயர் அதிகாரி டிரான்ஸ்ஃபருக்காக படுக்க கூப்பிட்டாலும் பணம் கேட்கலையே, ரொம்ப சந்தோஷம் போய் படுன்னு கணவனால் எப்படி சொல்ல முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கணவனுடைய பேச்சை அவளால் நம்பவே முடியலை. அதே சமயம் எப்படி தன் கணவனால் இப்படியெல்லாம் பேச முடிகிறது எனவும் அவள் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அப்போது கல்லாவில் அமர்ந்திருந்த ஓட்டல் முதலாளியோ ஓடி வந்தான். நீங்கள் வேற இடத்துல போய் உட்கார்ந்து சாப்பிடுங்க மேடம், உங்களுக்கு புதுசாக நான் இலையை போட்டு சாப்பாடு போட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த அதிர்ச்சி இருந்த மலரோ, வேணாம் சார், என்னால் சாப்பிட முடியாது, வயிறு சரியில்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஹோட்டலிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மாலை ஒரு 4 மணி வாக்கில் தன்னுடைய காவல் நிலையத்துக்கு வந்து சேர்றாங்க மலர். லாக்கப்பில் இருந்த சரோஜாவுடன் சல்லாபம் செய்து கொண்டிருந்தான் பாண்டி. அவளை பார்த்ததும் சற்றென்று விலகி ஓடி வந்து விரைப்பாக ஒரு சல்யூட் வைக்கிறான் மலருக்கு. என்ன மேடம் சோர்ந்து போயிருக்கீங்களே, சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி பாண்டி ரொம்ப பாசமாக கேட்குறான். சாப்பிட முடியல பாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மேடம் என்னாச்சு? அதுக்கப்புறம் பாண்டி கிட்ட எப்படி எதையுமே மறைக்காத மலர் வந்து தன் கணவன் சொன்னதையும் அப்படியே வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டி சொல்கிறான், அப்புறம் என்ன மேடம், அவரே ஓகே சொல்லிட்டாருல்ல, ஆஃபீஸருக்கு ஃபோனை போடுங்க, விஷயத்தை சொல்லுங்கள், காரியத்தை முடிங்க மேடம், ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது என்னை பற்றியும் ஒரு 4 நல்ல வார்த்தை சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்கிறான். இது கேட்டதுமே மலருக்கு வெறுப்பாக இருந்தது. ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கவே அவளுக்கு பிடிக்கல. பால் வியாபாரிகள் சாலை மறியல் செய்து கொண்டிருந்ததாக அவளுக்கு தகவல் வர உடனே அங்கு கிளம்பி போய்விட்டாள் மலர். இரவு ஒரு 7 மணிக்கு திரும்பி வந்தபோது லாக்கப் கதவோடு ஒட்டி நின்றபடி சரோஜாவை கொஞ்சிக் கொண்டிருந்தான் பாண்டி. இந்த கழுதைகளை 4 தட்டு தட்டி விசாரித்து FIR போடுவோம் என்று தீர்மானித்தாள் மலர். விஷயத்தை சொன்னவுடனே லாக்கப் அறைக்குள் மலருக்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டான் பாண்டி. லாக்கப்புக்கு உள்ளே வந்த மலரை பார்த்து, சரியா சாப்பிடலையாக்கா, முகத்தில் சுரத்தே இல்லையே அப்படின்னு சரோஜா மறுபடியும் அந்த அக்கா பாட்டு பாட ஆரம்பித்த உடனேயே மலருக்கு எங்கிருந்து தான் அந்த கொலைவெறி வந்ததோ தெரியல. பாண்டி கையில் இருந்த லத்தியை பிடுங்கி சரோஜாவுடைய வாயிலேயே ஓங்கி ஒரு போடு போட்டாள். சரோஜாவுடைய சில பற்கள் உடைந்து உதடு கிழிந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. நல்ல வேளையாக சரியான சமயத்தில் தடுத்து நிறுத்தி விட்டான் பாண்டி. இல்லாவிட்டால் மலருக்கு இருந்த ஆத்திரத்துக்கு சரோஜா லாக்கப்பிலேயே சமாதி ஆகியிருப்பாள். காசுக்கு முந்தி விரிக்கிற கழுதைக்கு என்னோட என்னடி அக்கா உறவு, இனி ஒரு தரம் அக்காங்கிற வார்த்தையை கேட்டேன் கொலையே செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி கோபத்தில் கொந்தளிக்கிறாங்க மலர். சரோஜாவுக்கு தாங்க முடியாத வலி, கண்கள் நிரம்பி விட்டன. தன் கைகளாலேயே அடிப்பட்ட வாயை மூடியபடி மலரை பார்த்து கோபத்துடன் முறைத்து பார்த்தார்.
வேசித்தனம் செய்கிறவளுக்கு அக்கா உறவு கேட்குதாக்கும். அதற்கு மேலே சரோஜாவால் பொறுக்க முடியவில்லை. கையை வாயிலிருந்து எடுத்தாள். நீ செய்கிறதும் என்னவா? பூட்ஸ் அணிந்திருந்த தன் கால்களால் சரோஜாவின் இடுப்பில் மாறி மாறி உதைத்தாள் மாலதி மலர். சும்மா இரு கழுத, சரோஜாவை அடக்க முயன்று கொண்டான் பாண்டி. நான் காசுக்காக படுக்கிற வேசி தான், நீ டிரான்ஸ்ஃபருக்காக ஆஃபீஸரோட படுக்க நினைக்கிற. பத்தினி வேறதமா? நானாவது சோத்துக்கில்லாமல் செய்கிறேன், நீ இன்னும் சொகமாக வாழணும்னு செய்கிற. அதுக்கு உன் புருஷனை வர உடந்த தூ என்று சரோஜா துப்பிய போது இரத்தத்தோடு சேர்ந்து அவரது உடைந்த பற்களும் கீழே விழுந்தன. அவளை மிதிப்பதற்காக மாலதி தூக்கிய கால் அப்படியே அந்தரத்தில் நின்று கொண்டிருந்தது. பின்னர் மலர் விடுவிடுவென வெளியே போய்விட்டாள். அப்போது அந்த லாக்கப்பில் இருந்த எல்லா பெண்களும் சேர்ந்து பாண்டியிடம், எல்லாத்தையும் வெளியே விட்டுறியா, எஃப்ஐஆர் போட வேணாம், மதியம் நான் அங்கே போகும்போது யாரும் இல்லைன்னு சொல்லிருங்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் எல்லாமே விட்டால் போதும் என்று ஓடிவிட்டனர். ஆனால் சரோஜா மட்டுமே தயங்கி தயங்கி மலர் இருக்கைக்கு வந்தாள். நிமிர்ந்து பார்த்தாள் மலர். சரோஜாவின் உடம்பு அந்த தொழிலுக்கே உரித்தான வளமையுடன் இருந்தது என்றாலும் முகத்தில் அதீதமான வாட்டமும் இருந்தது. அப்போது அந்த சரோஜா மலரிடம் பேச ஆரம்பிக்கிறாள். புருஷன்தான் சொல்கிறானேன்னு ஏடா கூடமா எதுவும் செஞ்சிடாத, ஆம்பளைங்க அதை மறக்கவே மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது அந்த ஆஃபீஸர் உன்னை அங்கே தொட்டானா இங்கே தொட்டானான்னு அசிங்க அசிங்கமாக கேட்டுக்கிட்டே இருப்பான். நான் வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மலரை பார்த்துட்டு சரோஜா சொல்லிட்டு கிளம்புறா. இந்த முறை சரோஜா அக்கா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அழைச்ச போது கூட மலருக்கு கொஞ்சம் கூட கோபம் வரவில்லை. அவருடைய வார்த்தையில் இருந்த அர்த்தம் அவளுக்கு புரிந்து கொண்டது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.